பெண்கள் கருத்தா திறன்பட பேசுபவர்களே ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் ஒன்று பட்டிமன்றத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அரசியல் வட்டாரத்தில் இருப்பாங்க. அப்படியே அரசியல் வட்டாரத்தில் இருந்தாலும் ஆள் பலத்தோட இந்த அந்த கூட்டாஞ்சோறுல அந்த பார்த்தீங்களா பொரியல் இதெல்லாம் போட்டு ஒன்றா பண்ணி சாப்பிட்ற மாதிரி என்ன பேசுறோம்னு தெரியாது, எந்த கருத்து ரீதியாக பேசுறோம்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன ஒரு அறிவு திறமையே இருக்காது. ஏன்னா ஒரு அரசியல் சார்ந்து தான் பேசுவாங்களே ஒழிய அடுத்த அரசியலை தவறாக சித்தரித்து தான் பேசுவாங்களே ஒழிய அப்படிப்பட்ட பெண்கள் தான் இருப்பாங்க. ஆனால் புள்ளி விவர கணக்கோட திறமையா ஆளுமையா ஒரு விஷயத்தை முழுமையாக பேசக்கூடிய பெண்கள் வரிசையில் இன்னைக்கு சமீபத்தில் வரக்கூடிய ஒரு சின்ன பெண், மதுரையை சார்ந்த ஒரு பெண். இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு பெண்ணை எவ்வளவு ஒரு வழியை ஏற்படுத்தி ஒரு தவறாக பேச வச்சு சமூகத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பையே கெடுக்கிற அளவுக்கு பேச வைப்பாங்கன்றதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் சரியா இருப்பாங்க. தந்தை பெரியாரை வந்து நீ தவறாக பேசுறேன்னா அது உன்னுடைய பார்வை. தந்தை பெரியாரை வந்து சரியா பேசுனா அந்த பெண்ணுடைய ஆளுமை அது அது அந்த பெண் வந்து அவங்கள போட்டுறாங்க. எவ்வளோ ஒரு மீடியாவில் பப்ளிக்கில் ஃபோட்டோவை போட்டு இந்த பெண் பாருங்க எப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க தொடர்ந்து போட்டு மீடியாக்கள் வழியாக எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு மோசமான ஒரு கட்டமைப்பில் தான் இவங்க பூராமே இருக்கிறாங்க. ஏன்னா யாருமே ஒரு வந்து இந்த நாம் தமிழர்காரன கட்சிக்காரன் அவனுக்கு கருத்துக்கு முரண்பாடு, இவங்களுக்கும் கருத்து தெரியாது, இவங்களுக்கு ஒரு கூறும் கிடையாது, அறிவும் கிடையாது. கூமுட்டை இருக்கு தெரியுமா, கூமுட்டை, அந்த கூமுட்டை தான் இவங்க தெரியுமா. பிரபாகரனோட படுத்து கிடந்தேன், AK 47 சுட்டேன், ஆம கறி தின்னேன், அதுக்கு முதல் பதிவை போடுறா. கொரோனா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடக்கூடாதுன்னு உன் தலைவன் சொல்லிட்டு அப்புறமேட்டு கூட்டு போய் அவமானுக்கு பிள்ளை போட்டான், படிக்கவே வேண்டாம், என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து 2 லட்ச ரூபா கட்டி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு முதல் பதிவை போடுறா. பாலியல் வழக்கில் சிறைச்சாலைக்கு காவல் நிலையத்தை போறதுக்கு ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கிறவன் உன் தலைவன் சீமான்ன்றவன். எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பின்னணியில் இருந்துக்கிட்டு நீங்க எல்லாம் தக்குரி நாய்கள். நீங்க வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்துறதும் கேவலப்படுத்துறதும் ஒரு கேவலங்கட்ட ஒரு அரசியல்வாதினே சொல்ல முடியாது. இவங்களெல்லாம் இந்த யூடியூப்ல தான் இவங்களுடைய ஆளுமையெல்லாம். ரோட்ல போய் இவங்களோட இதெல்லாம் கேட்டீங்கன்னா செருப்பால தான் அடிப்பாங்க சீமான் கட்சிக்காரனை. முட்டா பயலுக்கு ஒரு கட்சியில இருந்துக்கிட்டு எவ்வளோ தக்குரித்தனமான பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் 8% வச்சுருக்கோம், 8% வச்சுருக்கோம். ஏன்னா 1 கோடி பேர் உங்களை இணையதளத்தில் ஃபாலோ பண்ணுறான். முத கருத்தை கருத்துகளா பேசுங்கடா. நீங்க பேசுறது தான் எல்லாரும் கேட்கணும், அவங்க பேசுறது நீங்க கேட்கக்கூடாதுன்னீங்கன்னா என்னடா இது சமூக கருத்து? சமூக கருத்துனா என்ன? சுதந்திரம்னா கருத்து சுதந்திரம்னா என்ன? ஒருத்தர் கருத்து என்ன சொல்றாங்க அதுக்கு ஒரு கருத்தை சொல்லு. போட்டாவை போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணா இருந்தால் அவங்கள இழிவுபடுத்திக்கிட்டு இது என்ன ஒரு பொழப்பு உங்களுக்கு? தொடர்ந்து இதை தான் செய்றீங்க. உடனே ஸ்டாலின்ட்ட போயிடுறது, உதயநிதிட்ட போயிடுறது. ஏன் அவன் கட்சியில் இருக்க எம்எல்ஏ எம்பியை பேசு, எத்தனை கொள்ளையடிக்கிறான், எத்தனை ஊழல் பண்றான், மைதா மாவை கூட்டிட்டு போறான், பிளிச்சிங் போட்டு போட்டுருக்க அதை பேசு. கல் குவாரியில கல்லை இடிச்சு நான் எடுத்துட்டு போறான், ஒரு உயிர் போயிடுச்சு எடுத்து பேசு. ஸ்டெர்லைட் ஆலையில உன் தலைவன் பேசவே இல்லை. வட மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு குழந்தை இறந்ததுக்கு பேசவே இல்லை. உன் தமிழ் நாம் தமிழ் கட்சிக்காரனே போடுறான். பிச்சைக்கார பணத்தை வாங்கிட்டு பேசுற நாய்கள் நீங்க எல்லாம் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேச உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. நாம் தமிழ் கட்சிக்காரன்றவனுக்கு ஒரு தகுதியே கிடையாது.